பிரேமதாச அவர்களும் இந்த பாதாள உலக குழுவோடு இணைந்து அல்லது அவர்களுக்கு ஆதரவாக அவர்களை தட்டி கேட்காமல் அவர்களை வளர்த்துவிட்ட அந்த கடந்த காலங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இலங்கைக்கு எச்சரிக்கை இருக்கிறது. எப்பொழுது வேண்டுமென்றாலும் குண்டுகள் வெடிக்கலாம், பல உயிர் சேதங்கள் ஏற்படலாம். போதைப்பொருள் விற்பனை செய்பவர்கள் பாதாள உலக குழு என்று அகப்படுகின்ற பொழுது பலர் பலரை காட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பெரியவர்களாக அரசியல்வாதிகள் கூட இருக்கிறார்கள் என்பது நாங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஜேஆரில் இருந்து அனுரா வரை பாதாள உலக குழு இயக்கங்களை, அதாவது நடமாட்டங்களை அனுசரித்தும் அனுசரிக்காமலும் ஆதரவு செலுத்தியும் மறைமுகமாக ஆதரவு செலுத்தியும் கண்டும் காணாமல் விட்டும் அவர்களை பிரயோகித்தும் அவர்களினூடாக தவறான பல விடயங்களை செய்தும் இருந்திருக்கிறார்கள் என்பது இப்பொழுதுதான் தெரிய வருகிறது. வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி இலங்கைக்கு அபாயம், ஆம், அமெரிக்கா எச்சரித்திருக்கிறது. இது நாங்கள் பல ஊடகங்களிலே ஒளிபரப்பப்பட்ட செய்தியாக இருக்கிறது. ஏன், எதற்காக என்ற முழு விவரத்தை கூறாமல் இலங்கைக்கு எச்சரிக்கை இருக்கிறது. எப்பொழுது வேண்டுமென்றாலும் குண்டுகள் வெடிக்கலாம், பல உயிர் சேதங்கள் ஏற்படலாம் என்று சில இடங்களை கூட குறிப்பிட்டு கூறியிருப்பதை நாங்கள் இலகுவாக எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. Lanka4 ஊடகத்தை பொறுத்தவரையிலே இலங்கையில் குண்டு வெடிப்பதாக இருந்தால் இஸ்லாமிய தீவிரவாதிகளின் ஊடாக குண்டு வெடிக்கும் என்ற அச்சம் இனிமேல் இருக்காது என்பதில் நாங்கள் கிட்டத்தட்ட 75க்கு மேற்பட்ட வீதம் நம்புகின்றோம். காரணம், அது இப்பொழுது யாருமே அந்த தீவிரவாத தொடர்புகளோ அல்லது தீவிரவாத அந்த இயக்கங்களினுடைய அசைவுகளோ நடமாட்டங்களோ இல்லாமல் இருக்கின்ற காரணத்தினால், அத்தோடு கூட அது ஒரு பயபீதி. ஏற்கனவே அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிற்பாடு இஸ்லாமிய மக்கள் இலங்கையிலே பட்ட துன்பங்களை வைத்து கொண்டு அதற்காக ஆதரவு செலுத்துவதோ அதற்கான தூண்டுதலோ அதற்கான நடவடிக்கைகளோ இறங்க மாட்டார்கள். இறங்கினால் எந்த அரசு வந்தாலும் கூட நிச்சயமாக அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று நாங்கள் கருதுகின்றோம். நிச்சயமாக அது சட்டம் தன் வேலையை செய்யும். அதனால் அந்த விடயத்தில் நாங்கள் மற்ற வளத்தில் மற்ற அடுத்த பக்கத்திலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது அனுராவின் போதைப்பொருள் வேட்டை. இந்த அனுராவின் போதைப்பொருள் வேட்டையிலே போதையை அழிக்க வேண்டும், போதை கடத்துபவரை அழிக்க வேண்டும், அவர்களுக்கு உடந்தையாக இருக்கின்ற உதவியாக இருக்கின்ற பிரமுகர்களாக இருக்கட்டும் அல்லது அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், இவர்களை முற்றுமுழுதாக ஆணி வேரோடு பக்க வேரோடு முழுமையாக அழித்து எறிய வேண்டும், எரிக்க வேண்டும் என்ற ஒரு ஓர்மத்தோடு அனுரா அரசு மற்றும் அனுராவோடு இணைந்த அனுராவுக்கு உதவியாக இருக்கின்ற பாதுகாப்பு படையினர்கள், அத்தோடு கூட புலனாய்வு பிரிவினர்களும் உள்நாடு வெளிநாடு என்று வேட்டையை துரிதப்படுத்தி இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பல போதைப் பொருட்கள் அடிக்கடி ஒவ்வொரு நாளும் எத்தனையோ போதைப் பொருட்கள், பில்லியோன் கணக்கில் போதைப் பொருட்கள் அகப்பட்டிருக்கின்றன. அந்த போதைப் பொருட்களின் விலை விவரத்தை தாண்டி அதனுடைய மூலப்பொருட்கள் அதிகமாக அகப்பட்டிருக்கிறது. அதை இப்படியே இருந்திருந்தால் நிச்சயமாக ஒரு ஐஸ்லங்காவாகத்தான் மாறியிருக்கும், ஒரு போதை உலகம் என்கின்ற அளவிற்கு மாறியிருக்கும் என்றுதான் கூறப்படுகிறது. இருந்த போதிலும் இப்பொழுது முழு மூச்சாக அதனை அடக்குவதற்கும் அழிப்பதற்கும் அதற்கு பின்புலத்திலே இருக்கின்ற சிறியவர்கள் பெரியவர்கள் என்று அனைவரையும் அழிப்பதற்கு கங்கணங்கட்டி துரிதமாக செயற்பட்டு கொண்டு இருக்கிறது போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவு. புலனாய்வு பிரிவோடு இணைந்தும் அவர்கள் இராணுவத்தோடு இணைந்தும் கடற்படையோடு இணைந்தும் கூட கடத்தல்களை தடுத்து கொண்டு வருகிறார்கள், பிடித்து கொண்டு வருகிறார்கள். அந்த வகையிலே எத்தனையோ பொட்டலங்கள், எத்தனையோ பார்சல்கள் கடல் வழியே மிதப்பதை கூட காணக்கூடியதாக இருக்கிறது. இவை கேரளாவிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் கடத்தி கொண்டு வரப்படுகின்ற அந்த பொட்டலங்கள், மீனவர்கள் என்ற போர்வையிலே கடத்தப்படுகின்ற பொட்டலங்கள், அவை கடற்படையை கண்டவுடன் கடலுக்கே தூக்கி போட்டுவிட்டு அவர்கள் மீனவர்கள் போர்வையிலே அவர்கள் அகப்படுகிறார்கள் அல்லது தப்பி ஓடுகிறார்கள் அல்லது அவர்கள் கடந்து செல்கிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது எல்லாவற்றையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அனுரா அரசு போதை வேட்டை ஆடிக்கொண்டு வருகிறது. அந்த வகையிலே அவர் அந்த போதை வேட்டை ஆடுகின்ற பொழுது இனி யார் அகப்பட போகிறார்கள்? சிறியவர்கள், போதைப்பொருள் விற்பனை செய்பவர்கள், பாதாள உலக குழு என்று அகப்படுகின்ற பொழுது பலர் பலரை காட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பெரியவர்களாக அரசியல்வாதிகள் கூட இருக்கிறார்கள் என்பது நாங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. JR. Jayewardene அவர்களின் ஆட்சிக்கு பிற்பாடு இந்த போதை குழு, அதாவது இந்த பாதாள உலக குழு ஆரம்பமாக்கப்பட்டது. டட்லி சேனநாயக்கா அந்த வகையிலே அவர்கள் இருந்த ஆட்சி காலத்திலே எந்தவித இப்படியான செயற்பாடுகளும் இல்லாமல் இருந்து ஜே.ஆர். ஜெயவர்த்தனாவின் பிற்பாடுதான் இது இப்படியான பாதாள உலக குழுவுக்கு ஆதரவு செலுத்துவதும் அவர்களுடைய அனுசரணையோடு சில விடயங்களை செய்வதும் அவர்கள் இருப்பதை தெரிந்தும் அவர்களை தண்டிக்காமல் ஒற்றை கண்ணை மூடி அவர்களுக்கு ஆதரவு செலுத்துவதும் அவர்களை பிரயோகிப்பதும் அவர்களினூடாக சில சட்டத்துக்கு விரோதமான செயல்களை செய்வதும், இதிலே பிரேமதாச அவர்களும் இந்த பாதாள உலக குழுவோடு இணைந்து அல்லது அவர்களுக்கு ஆதரவாக அவர்களை தட்டி கேட்காமல் அவர்களை வளர்த்துவிட்ட அந்த கடந்த காலங்களையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே கோத்தபாய ராஜபக்ச வெள்ளைவான் கடத்தல் மற்றும் போதைப் பொருள் விற்கின்ற குழுக்கள், பெரிய பெரிய பிரமுகர்கள் அவர்களுடைய கட்சியிலே இருந்தது, ஆதரவாளர்களாக இருந்தது, நிதி உதவி செய்வது என்று பல தரப்பட்ட போதை, அதாவது இந்த பாதாள உலக குழு போதைப் பொருள் விற்கின்றவர்கள் இவர்களோடு ஆளுங்கட்சியோடு பல தொடர்புகளை இருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே பல கோடிகள், 300 கோடிக்கு மேற்பட்ட இந்த போதைப்பொருள் விற்ற பணத்தை காணி மற்றும் காணி முகவர்கள் ஊடாக பினாமியினூடாக ஒரு வங்கியிலே பதிவு செய்யப்பட்டது, வைக்கப்பட்டது என்று பல விடயங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே இப்பொழுது மாத்திரமல்ல, பல காலங்களாக இவர்களுக்கு போதைப்பொருள் விற்பனை செய்பவர்களுக்கும் மற்றும் பாதாள உலக குழுவுக்கும் ஆளுங்கட்சிகள் அனுரா கட்சி, அதாவது JR இருந்து அனுரா வரை பாதாள உலக குழு இயக்கங்களை, அதாவது நடமாட்டங்களை அனுசரித்தும் அனுசரிக்காமலும் ஆதரவு செலுத்தியும் மறைமுகமாக ஆதரவு செலுத்தியும் கண்டும் காணாமல் விட்டும் அவர்களை பிரயோகித்தும் அவர்களினூடாக தப்பான தவறான பல விடயங்களை செய்தும் இருந்திருக்கிறார்கள் என்பது இப்பொழுதுதான் தெரிய வருகிறது. தொடர்ந்தும் பலர் அந்த பாதாள உலக குழுவின் ஊடாக சேர்த்த சொத்துக்கள், போதைப்பொருள் விற்பனையிலே சேர்த்த சொத்துக்கள் பறிமுதலாக போகின்றது. அப்படியான விடயங்களிலே பெரும் பெரும் புள்ளிகள், பெரும் பெரும் பணக்காரர் என்று கூறப்படுகிறவர்கள், சமூகத்திலே பெரிய அந்தஸ்திலே இருப்பவர்கள், ஆண்டவர்கள், இலங்கையை ஆண்டவர்கள் என்று பலர் அகப்பட போகின்றார்கள். அவர்களுடைய குடும்பங்களிலே எத்தனையோ பேர் அகப்பட போகின்றார்கள் என்பது நாங்கள் மறைமுகமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே அனுராவிற்கும் அனுராவை சார்ந்தவர்களுக்கும் கொலை மிரட்டல்களோ அல்லது கொலை அச்சுறுத்தல்களோ அந்த வகையிலே இந்த பாதாள குழு அளிக்கின்ற அந்த திட்டம் உச்சக்கட்டத்துக்கு வருகின்ற பொழுது இலங்கையிலே சில வேளைகளிலே சில அசம்பாவிதங்களை தாங்கள் அகப்படாமல் இருப்பதற்காக அல்லது தாங்கள் தப்பிக்கொள்வதற்காக வெளிநாட்டு உதவியோடு, உள்நாட்டு உதவியோடு அல்லது வெளிநாட்டு தீவிரவாத இயக்கங்களின் உதவியோடு இலங்கையிலே பலர், அதாவது முக்கியமான பிரமுகர்கள் இதனை தூண்டிவிட்டு அனுரா அரசையோ அல்லது அனுராவையோ அழிப்பதற்கும் அல்லது அனுரா அரசை தூக்கி எறிவதற்கும், அதாவது அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை விட அனுரா இருக்கக்கூடாது, இருந்தால் இந்த பாதாள உலக குழுவின் ஊடாக பலர் அகப்படுவார்கள் என்ற பயத்திலேயும் இவர்கள் முனைவு காட்டிக் கொண்டிருப்பதாகத்தான் மறைமுகமாக அமெரிக்கா கூறியிருக்கிறது. நிச்சயமாக Lanka4 ஊடகத்தின் தூரப்பார்வையிலே பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அனுராவும் அனுராவை சார்ந்தவர்களும் அதே வேளையிலே இந்த போதைப்பொருள் பாதாள உலக குழுவை பற்றி தெரிந்தவர்களும் நிச்சயமாக அவதானமாக இருக்க வேண்டும். அதற்கு பாதுகாப்பு படை நிச்சயமாக அதிகமாக பாதுகாப்புகளை வழங்கி கொண்டிருக்கிறது. மேலும் பாதுகாப்புகளை வழங்க வேண்டும். இலங்கையிலே அனுரா தரப்பு மாத்திரமல்ல, அனுரா மாத்திரமல்ல, அதற்கான பொறுப்பாக இருக்கின்ற புலனாய்வு பிரிவினரோ பாதுகாப்பு படையினரோ அல்லது அதற்கு உதவியாக இருக்கின்றவர்களோ அல்லது அகப்பட்டு அவர்களை காட்டிக் கொடுக்கின்ற அந்த பாதாள உலக குழுவினரோ தாக்கப்படக்கூடாது என்பதற்கு மக்களும் அனைவரும் ஒருங்கிணைந்து ஒத்துழைப்பு செய்து நிச்சயமாக இலங்கையிலே மேலும் ஒரு இன அழிப்போ அல்லது மக்கள் அழிப்போ அல்லது ஒரு மத போரை உண்டுபடுகின்ற விதமாக ஏதாவது குண்டுவெடிப்புகளோ அசம்பாவிதங்களோ நடக்காமல் பாதுகாப்புத்துறை மாத்திரமல்ல, அரசாங்கம் மாத்திரமல்ல, மக்களும் ஒன்றிணைந்து இதனை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றும் Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. அதே வேளையிலே அமெரிக்கா போன்ற சில உளவு நிறுவனங்கள் கூறுகின்ற சில விடயங்களை நாங்கள் உள்வாங்காமல், எடுத்துக்கொள்ளாமல், அக்கறையீனமாக விட்டுவிடாமல், அது நடக்கிறதோ இல்லையோ நாங்கள் எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டியது எங்களுடைய கடமை. தொடர்ந்து இணைந்திருங்கள் Lanka4 ஊடகம். நன்றி, வணக்கம். இலங்கையில்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.